அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் மருத்துவ உயர்கல்வி படிப்பு படித்து கொண்டிருக்கிறார். இதில் 8-12 சுபத்துவம் இருந்தால்தான் அவர் வெளிநாட்டில் சென்று படிக்க முடியும், தங்க முடியும், அங்கு நிரந்தரமாக குடியுரிமை பெற முடியும் என்றெல்லாம் அவுத்து விடும் நம்முடைய அபத்துவ களஞ்சியம் தத்தி ஜோதிட வியாபாரி அப்படிலாம் சொல்லி நல்லா குழப்புவார். அவருடைய பாலிசியே தப்புங்கிறதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம். என்ன உதாரணம் அப்படின்னா, 8-12 சுபத்துவமாக பாருங்கள். 8ஆம் இடத்துல குரு நீசம், சரியா? அதை சுபத்துவம் குறைந்த அளவு சுபத்துவம், அதிக அளவு சுபத்துவம்னு சொல்லி உருட்டுவார். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நீச குருவை யார் பார்க்குறாரு? 3ஆம் பாவாதிபதி சூரியன் பார்க்குறாரு. அப்போது 8ஆம் பாவம் பாவத்துவம் ஆயிடுச்சு, சரியா? 12ஆம் இடம், 12ஆம் பாவாதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கார்? ராகுவோடு சேர்ந்துருக்கார். அதனால் அவரும் அபத்துவமாக போயிட்டார் சுக்கிரன். அதோடு மட்டுமில்லை, சனியினுடைய 3ஆம் பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போது பாவ அமைப்பு, பாவத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. 8ஆம் பாவாதிபதி சனி தேய்பிறை சந்திரனோடு சேர்ந்து செவ்வாயுடைய பார்வையை வாங்கி பாபத்துவமாகி இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் 12ஆம் பாவாதிபதி சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து பாபத்துவத்தை அடைந்திருக்கிறார். 12ஆம் இடத்தை தேய்பிறை சந்திரனோடு இணைந்திருக்கக்கூடிய சனியினுடைய 3ஆம் பார்வை கிடைக்கிறது. ஆனால் இதை சுபத்துவம்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் பேசுகிறார். வெக்கமே இல்லை, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. தனக்கு எப்படிலாம் வளைச்சிக்க முடியுமோ அப்படிலாம் பேசுகிறாரு. வெக்கமான சூடு சொரணை இருந்தால் அவருடைய பிரின்சிபலை நின்று பதில் சொல்லணுமா இல்லையா? குரு 8ல் நீசமாகி இருக்கிறது, சூரியனுடைய பார்வையில் இருக்கிறது சுபத்துவம், சரி, வெக்கமா இல்லை? 12ல் சனி பார்க்குறாரே, அப்போ பாபத்துவம் எங்கே போச்சு? உன் சுபத்துவம் எங்கே போச்சு? நான் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க மக்களே. தனக்கு தெரிஞ்ச மாதிரி உருட்டுறாருங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த வீடியோ பாருங்கள், இன்றைக்கி தான் போட்டிருக்காப்புல, நேற்று தான். இது 8-12 சுபத்துவம்னு நான் பார்க்குறவெல்லாம் முட்டா பயலா? நான் கேட்குறேன், நீ சொல்கிற ரூலே உனக்கு ஒத்து வரல. நம்ம சொல்கிற பராசரி ரூலை இவர் குப்பைன்னு சொல்கிறாரு. அந்த பராசரி ரூல் எப்படி இவருக்கு வேலை செஞ்சுருக்கு பாருங்கள். கேது தசையில் நடந்துகிட்ருக்கு. இவர் கேது திசையில் வெளிநாட்டில் இருக்கார். கேது எந்த பாவத்தில் இருக்கார்? நம்மளுடைய பராசரி ரூல் படி 3, 9, 12ஆம் பாவங்களுடைய தொடர்பு இருந்தால் அவர் வெளிநாட்டுக்கு செல்வார், அங்கே செட்டில் ஆவார். லக்னாதிபதி சேர்ந்தால் அவருக்கு சிட்டிசன்ஷிப்பே கிடைக்கும். இந்த ஜாதகத்தை பாருங்கள், மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கார். இவருக்கு தசா கேது தசா நடந்துட்டுருக்கு. கேது பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அவர் யாருடைய பார்வையில் இருக்கார்? லக்னாதிபதி புதன் சுக்கிரன், 12ஆம் பாவாதிபதி சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கார். அதோடு மட்டுமல்ல, வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் ராகுவுடைய சமசப்தம பார்வை அப்படிங்கிறது கேதுவுக்கு கிடைக்கிறது, சரியா? இவருக்கு 3ஆம் பாவாதிபதி சூரியன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார், அவரை விட்டுருவோம். 9ஆம் பாவாதிபதியார் சனி, அவர் 10ஆம் இடத்தில் இருக்கார். 10ஆம் இடத்தில் இருந்து சந்திரனோடு இணைந்திருக்கிறார். இப்போ முக்கியமான காம்பினேஷன் இந்த சார்ட்டில் அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதி புதன், விரையாதிபதி 12ஆம் பாவாதிபதி சுக்கிரன் மற்றும் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். இதுவே வெளிநாட்டை குறிப்பிடக்கூடிய அமைப்பு. ஏன்னா 3ஆம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா 4க்கு 12, 4ஆம் பாவம் ஹோம் டவுன், ஹோம்லேண்டு, 3ஆம் பாவம் அதை விட்டு வெளியேறுவதை குறிக்கும். எனவே லக்னாதிபதி 3ஆம் இடத்தில், விரையாதிபதி வெளிநாட்டை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் மற்றும் காரக கிரகமான ராகுவோடு இணைந்திருக்கிறார். இவருக்கு தசை கேது தசை நடந்து கொண்டிருக்கிறது. கேது 9ஆம் இடத்தில் இருந்து அவருடைய தசையை நடத்துகிறார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பராசரி முறைப்படி 3, 9, 12ஆம் பாவகங்களுடைய தொடர்பு நடக்கும்பொழுது இந்த ஜாதகர் வெளிநாட்டுக்கு செல்வார் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த முட்டாப்பையை எப்படி உருட்டுறான் பாருங்க, வெக்கமே இல்லாமல். குரு 8ஆம் இடத்தில் சுபத்துவமாக இருக்கிறார், அவரே நீசமாகி கெட்டழிஞ்சு போயிருக்கார். அதோடு மட்டுமல்ல, ஒரு பாப கிரகமான சூரியனுடைய பார்வையில் இருக்கார். சரி, 12ஆம் இடத்தை 8ஆம் பாவாதிபதி என்ன ஆனார்? தேய்பிறை சந்திரனோட சேர்ந்திருக்காரு. மிக பாவமான கிரகமான செவ்வாயுடைய பார்வையில் வாங்கி கடுமையான பாபத்துவத்தில் இருக்கார். அவர் 3ஆம் பார்வையாக என்ன செய்கிறார்? 12ஆம் இடத்தை பார்த்து 12ஆம் பாவத்தை கெடுக்கிறார். சரி, 12ஆம் பாவாதிபதியா என்ன ஆனார்? சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து கடுமையான தோஷத்தில் இருக்கார், பாபத்துவத்தில் இருக்கார். 12ஆம் பாவத்தை நீசமற்ற குரு பார்க்குறாரு. ரொம்ப சீனமான ஒரு பார்வை, குருவே சீனிச்சு போயிருக்கார் அந்த இடத்துல. அவருடைய பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்கிறது சுபத்துவம். 8ஆம் இடத்துல குரு இருந்தால் சுபத்துவம் சொல்லி அள்ளி விட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருட்டு பொறுக்கி ஜோசியன், பித்தலாட்ட ஜோசியன் எப்படிலாம் தனக்கு தகுந்த மாதிரி இந்த நாக்குக்கு நரம்பு எலும்பு இல்லைன்னு சொல்லுவாங்க நாக்கில், அந்த நரம்பு எலும்பு இல்லாத நாக்கு எப்படியெல்லாம் பேசும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். எனவே மக்களை புரிந்து கொள்ளுங்கள். திருட்டு ஜோசியன் எப்படியெல்லாம் ஊரை ஏமாற்றி யூடியூபில் வீடியோ போட்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறான் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரண ஜாதகமாக இருக்கிறது என்பதால் இதை யூடியூபில் நான் பகிர்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதன்முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.